அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் பயானுக்கு எடுத்துக்க தலைப்பு வந்துட்டு ஓய்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, ரெண்டு விஷயத்துல மனிதர்கள் வந்து பொடுபோக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஓய்வு. ஓய்வு நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்? ஓய்வுன்னு வந்துட்டா நம்ம எடுத்து ஒரு ஃபோனை எடுத்தோம்னா, ஒரு நாள் நம்மளுக்கு லீவ் கிடைக்குது வேலையிலேருந்து அப்படின்னா, ஃபோனு குறைஞ்சபட்சம் எவ்வளோ நேரம் பார்ப்போம்? 4 மணி நேரம் பார்ப்போம். குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டா 4 மணி நேரம் இல்லைன்னா 5 மணி நேரம். ஏன்னா இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எத்தனையோ இருக்குது. நம்ம அதெல்லாம் அதில் பார்த்துட்டு ஓய்வு, நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் கிடச்சிருப்பா, நம்ம நல்லா தூங்கி எழுந்திருப்போம், நல்லா சாப்பிடுவோம், ஃபேமிலியோட சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்ம கையில் வந்துட்டு ஃபோன் இருக்குது, டிவி இருக்குது. டிவின்னு எடுத்துக்கிட்டா நம்ம எவ்வளோ நேரம் பார்ப்போம்னா, ஒரு படம்னா ஒரு 3 மணி நேரம், 3 மணி நேரத்துக்கு பார்ப்பாங்க. பெரியவங்களாம் என்ன செய்வாங்க, நாடகம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாடகம் தான் பிடிக்காது. சன் டிவியில் ஒரு 2 நாடகம், விஜய் டிவியில் ஒரு 2 நாடகம், அதையே எடுத்துக்கிட்டா ஒரு 3 மணி நேரம் அதில் போயிடும். 3 மணி நேரம் போயிடும். அதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓய்வுன்னு எடுத்துக்கிட்டா நம்ம அதை எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம அல்லாஹ் மார்க்கத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வு எப்படி பயன்படுத்தணும்னா பூமியில உள்ளதை சுற்றி பார்க்கணும். அதாவது அருவி, பூங்கா, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம போய் சுற்றி பார்க்கணும். நம்ம போகிறது ஃபோன், அங்கே போனாலும் ஃபோனை தான் எடுத்துட்டு போகிறோம். அங்கே ஏதாச்சும் கிடைக்கலன்னா நம்ம பஸ்ஸில் போக ஃபோன் பார்த்துட்டு போகிறோம், படத்தை பார்த்துட்டு போகிறோம், ஏதாச்சும் செஞ்சுட்டே போகிறோம். நம்ம பூமியில உள்ளதை சுற்றி பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு நாள் பத்தாது. அருவி, பூங்கா, தோட்டம், அந்த மாதிரி இப்போ சொந்த ஊர்களுக்கெல்லாம் போனால் இன்னும் நம்மளுக்கு ஓய்வுக்கு நேரம் பத்தாது. அதே மாதிரி ஓய்வு நேரங்களில் கிதாப் எடுத்து படிக்கலாம். இஸ்லாத்தை பற்றி நமக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கலாம். குர்ஆன் ஓதலாம், யாசின் ஓதலாம், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வணக்க வழிபாட்டில் ஈடுபடுறதே இல்லை. ஒரு வேலைக்குன்னு போயிட்டா காலையில் 9 மணிக்கு போயிட்டா நைட்டு 10 மணிக்கு வரோம். அப்படி ரெஸ்டே இல்லாமல் வேலை பார்த்துட்டு வந்து நம்ம என்ன செய்வோம்னா, வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஃபோனு. நைட்ல டெய்லி நம்மளுக்கு ஓய்வு கிடைக்குது தான், அதே இரவுல அந்த ஓய்வு கிடைக்குது. நம்ம அதிகமாக ஃபோன் பார்க்குற நேரம் வந்து இஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இஷா தொழுது முடிஞ்சோடனே நீங்கள் வந்து தூங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், இஷா தொழுகிறோமோ இல்லையோ, இஷா வாங்க சொன்னோடனே ஃபோனை எடுத்து கையில் வச்சிடுறோம்.
ஃபோனை எடுத்து கையில் வச்சுட்டு எத்தனை மணி, 1 மணி நம்மளுக்கு தூக்கம் வரலன்னா 1 மணி இல்லாட்டினா 2 மணி வரையும் பார்க்குறது. 2 மணிக்கு பார்த்து முடிச்சுட்டு 3 மணிக்கு தூங்குறது. 3 மணிக்கு தூங்கி காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிப்போம்? வேலைக்கு அறக்க பறக்க ஒரு 8 மணிக்கு எழுந்திரிச்சு ஐயோ டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லா பற்றியும் டென்ஷன் ஆக்கி விட்டுருவோம். ஐயோ இன்னும் சாப்பாடு ரெடி பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வீட்டில் உள்ளவங்க அதுக்கு மேலே டென்ஷன் ஆயிடுவாங்க. நீ நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பார்த்துட்டு நீ லேட்டாக தூங்கிட்டு எங்களையும் அவசரப்படுத்துறியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கோவத்திலே சாப்பிடாம போயிடுது. காலையில் சாப்பிட மாட்டாங்க. மதியம் வேலைக்குன்னு போயிட்டா அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்களோ இல்லை வீட்டில் இருந்தே கொண்டு போவாங்களோ. அப்படி சாப்பிட்டுட்டு வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், இப்போ கிடைக்கிற ஓய்வை நம்ம கரெக்டாக பயன்படுத்துறோமான்னு பார்த்தா முக்கால்வாசி பேர் அப்படி செய்கிறதே கிடையாது. வராங்க, வீட்டுக்கு வராங்க, வேலைக்கு போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வராங்க, வந்து சாப்பிட்றாங்க, ஃபோன் பார்க்குறாங்க, அப்புறம் தூங்கிடுறாங்க. இப்படி தான் நடக்குது. அப்போ ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஜனாசா வந்து தூக்கிட்டு போகையில சொன்னாங்க, கேள்வி கேட்டாங்கன்னா, இவன் ஓய்வு பெற போறானா இல்லை ஓய்வு பெற்றுட்டானா அப்படின்னு கேட்டாங்க. கேட்குறப்ப சுற்றி உள்ளவங்க நீங்கள் என்ன சொல்றீங்க யா ரசூலல்லா, எங்களுக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. அப்போ ரசூல்லா சொன்னாங்கன்னா, இவர் மவுத் ஆயிட்டாரு, இவர் போய் நிம்மதியா ஓய்வு பெற போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இல்லை எங்களுக்கு புரியலை அப்படின்னு கேட்டப்போ, இப்போ நம்மளே வச்சுக்குவோம், உஸ்தாத் பாடம் நடத்திட்டு ஒரு 4 மணிக்கு போயிடுறாங்க. 4 மணிக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கோம். 4 மணிக்கு எடுத்துட்டா நம்மளுக்கு எழுதுறதுக்கு டைம் கொடுக்குறாங்கல்ல, அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். ரெஸ்ட்டுன்னா மதரசால வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. எழுதுறதுக்கு டைம் கொடுக்குறாங்கல்ல, அப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஓய்வுன்றதை எடுத்துக்கிட்டா நம்ம சொந்த ஊர்களுக்கு போகணும். உறவுக்காரங்களை முத போய் சந்திக்கணும். நம்ம முத சண்டைலாம் போடுறாங்கன்னா அதை நம்ம வச்சுக்கிட்டு சொந்தக்காரங்களே வெறுக்கிறது அப்படி இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் 3 நாளைக்கு மேலே ஒருத்தவங்களோட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வருஷ கணக்குல பேசாம இருக்கிறோம். அப்படி இருக்கையில நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் நம்ம அங்கே ரெஸ்ட் எடுக்கலாம். இதோட ஓய்வு எப்போதான் நம்ம கிடைக்குதோ வணக்க வழிபாடுகள்லையும் அது ரெஸ்ட் எடுக்கிறதை நல்லா பயன்படுத்திக்கணும். இதோட அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.